கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு நன்மை சேர்க்கும் விஷயத்தில் பலவிதமான அமல்களை நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். தொழுகையின் மூலியமாக நமக்கு நன்மை வருகிறது, தான தர்மத்தின் மூலியமாக நமக்கு நன்மை வருகிறது, இதர பல சுன்னத்தான நஃபிலான அமல்கள் செய்வதன் மூலியமாக நமக்கு நன்மைகள் வருகிறது, திக்ர் தஸ்பீஹ் ஓதுவதன் மூலியமாக நமக்கு நன்மைகள் வருகிறது, அதே போன்று ஒது செய்வதன் மூலியமாக நமக்கு நன்மைகள் வருகிறது. நாம் ஓதக்கூடிய குர்ஆனுடைய ஒவ்வொரு எழுத்திற்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பத்து நன்மைகளை கொடுக்கின்றான். இப்படி அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு எப்படியாவது நன்மைகளை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி பலவிதமான வழிமுறைகளையும் செயல்பாடுகளையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கடமையாக ஆக்கி தந்திருக்கின்றான். அந்த வரிசையிலே ஒரு அற்புதமான ஒரு நன்மையான ஒரு காரியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு புகாரி ஷரீஃபிலையும் பதிவாகி இருக்கிறது, அதே போன்று முஸ்லிம் ஷரீஃபிலையும் பதிவாகி இருக்கிறது, அபூதாவிலையும் பதிவாகி இருக்கிறது. முஸ்லீமில் அறுநூற்றி அறுபத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின் யக்ரிசு கர்சன், யாராவது ஒரு முஸ்லீம் ஒரே ஒரு மரத்தை நடுகிறார் என்றால், ஒரு செடியை நடுகிறார் என்றால், இல்லா கான மா உக்கில மின்ஹுலஹு சதகா, அந்த செடி அந்த விதை வளர்ந்து செடியாக கொடியாக மரமாக வளர்ந்ததற்கு பிறகு அதிலிருந்து காய்கனிகளை அந்த மரம் கொடுக்கிறது. அந்த பழங்களை எடுத்து யாராவது ஒருவர் சாப்பிட்டால் அந்த சாப்பிட்ட அந்த நன்மையை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மரம் நட்டவருக்கு சதக்காவினுடைய நன்மையாக அல்லாஹ் எழுதுகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரு ஹதீஸு கியாமத் நாளுடைய அடையாளங்கள் பேசிட்டு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஹதீஸு. அந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உலகத்தை அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டான். கடைசியா ஒரு மனிதன் மட்டும் உலகத்துல பேலன்ஸ் இருக்கான். ஒரு மனிதன், அவனை கொஞ்ச நேரத்தில் அல்லாஹ் அழிச்சிருவான். எல்லாம் காலி, டோட்டல் காலி உலகத்துல. அவனுக்கு ஒரு நிமிஷம் அவகாசம் இருக்கு. உலகத்துல வாழ்றதுக்கு ஒரு நிமிஷம் அவகாசம் இருக்கு. அந்த ஒரு நிமிஷத்துல அவன் ஏதாவது ஒரு அமல் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் ஒரு மரம் செடிகளை அவன் நட்டி வைத்து விட நட்டி வைத்து விடட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த கடைசி நேரத்திலையும் கூட, உலகம் அழிந்ததற்கு பிறகும் கூட, அழியவிருக்கின்ற உலகத்துல கடைசியாக மிஞ்சி இருக்கக்கூடிய அந்த நபர் ஆகச் சிறந்த ஒரு அமல் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் ஒரு விதைகளை, ஒரு மரங்களை, ஒரு செடிகளை அவர் நட்டி வைத்து விட்டு மரணிக்கட்டும் என்பதாக அந்த மறுமை நாளுடைய அடையாளங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு நமக்கு நன்மைகளை தரக்கூடிய பல்வேறு அமல்களில் மிக முக்கியமான ஒன்று மரம் செடிகள் நடுவது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. ஏனென்றால் இந்த மரம் செடி நடுவதன் மூலியமாக பல ரூபங்கள்ல இருந்து நமக்கு வந்து என்ன வருது, நன்மைகள் வருது. பல வடிவங்கள்ல இருந்து நமக்கு நன்மைகள் வருது. ஏதாவது ஒரு பணத்தை ஒரு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அந்த பணத்தினுடைய வருவாய், அதனுடைய வருமானங்கள், அதனுடைய லாபங்கள் பல வழிகள்ல இருந்து நமக்கு வந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி நாம் ஒரு மரம் மரம் செடி கொடிகளை நற்க நட்டு வைக்கின்ற பொழுது அது செடியாக, கொடியாக, மரமாக வளர்ந்து அது பெரிதாக வந்து விட்டால் பலவிதமான நன்மைகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு தருகின்றான். குறிப்பாக நம்ம அங்கும் இங்குமெல்லாம் உதாரணம் தேவையில்லை. நம்ம பள்ளிக்குள்ள நுழையும் பொழுது நம்மளுடைய வலதுபுறமும் இடதுபுறமும் ஒரு ஆறு மரங்கள் இருக்கா இல்லையா? சுப்ஹானல்லாஹ். அந்த ஆறு மரங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா வெயிலினுடைய தாக்கத்துல நம்ம பகல்ல அந்த பள்ளிக்கு வெளியில கூட நம்ம நிற்க முடியாது. அந்த மரங்களினுடைய மேல் அமைப்பை நீங்க பார்த்தீங்களா? அந்த ஆறு மரத்தினுடைய அமைப்பை, ஆறு மரத்தினுடைய அந்த கிளைகள் வந்து குடையை போன்று நமக்கு பள்ளிக்கு வந்து என்ன செய்யுது, நிழலை தருகிறது. குடலை குடையை போன்று நிழலை தருகிறது. அப்ப நிம்மதியாக நின்று பேச முடிகிறது, ஒரு மனநிறைவோடு உள்ளே நுழைய முடிய நுழைய முடிகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த வெயிலுடைய தாக்கத்தை அனைத்து விதமான சிரமங்களையும் அந்த ஆறு மரங்களும் வாங்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, பள்ளிக்கு வெளியிலே இருக்கக்கூடிய மூன்று நான்கு மரங்கள் வரிசையாக இருக்கிறதா இல்லையா? அந்த மரங்களுக்கு பக்கத்துல தான் பைக்கெல்லாம் நிற்கி, ஏன்னா நிழல் தேவை.
அப்ப நிழலுக்காக வேண்டி நம்முடைய இருசக்கர வாகனங்களை நம்ம அங்க பகல் நேரங்கள்ல நிறுத்தி வைக்கிறோம் இல்லையா? அப்ப யாரெல்லாம் காலமெல்லாம் அந்த நிழலை பயன்படுத்துகின்றார்களோ அவர்களுடைய நன்மையும் அந்த மரத்தை நட்டியவர்கள், அதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள், அவர்களுக்கு கடைசி வரைக்கும், அவங்க மௌத்தா போற வரைக்கும் மட்டுமல்ல, மௌத்தா போனதற்கு பிறகும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த நன்மைகளை கொத்து கொத்தாக அவருடைய மறுமையினுடைய அக்கௌண்டிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சேர்க்கின்றான் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப அந்த அளவிற்கு மரம் செடி கொடிகள் நடுவது என்பது பலவிதமான நன்மைகளை நமக்கு தருகிறது. அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதிலிருந்து வரக்கூடிய கனிகளை யாராவது புசித்தால் சாப்பிட்டால் அந்த நன்மையும் வருகிறது. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தையும் நமக்கு சொல்றாங்க. மேலும் மா சுரிக மின்ஹு, அந்த மரத்துல இருந்து அந்த கனிகளை பழங்களை யாராவது திருடிட்டார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திருடி சாப்பிட்றாரு, அனுமதி வாங்கலை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் வந்து ஒரு மரம் இருக்கு, ஒரு கொய்யாப்பழம் மரம்னு வைங்க, ஒரு மாம்பழ மரம் ஒரு வீட்டுக்குள்ள இருக்கு, காம்பவுண்டுக்குள்ள, அதனுடைய கிளைகள் எல்லாம் வெளியில இருக்கு தொங்கிக்கிட்டு. இப்போ போற வழியில என்ன செய்யறாரு, அதை எடுத்து சாப்பிடுமேன்னு எடுத்து சாப்பிட்டுறாரு. அப்படி சாப்பிட்டாலும் கூட அதனுடைய நன்மைகளும் அந்த மரத்தை நட்டியவருக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான் என்பதாக ஸல்லல்லாஹு சொல்றாங்க. மா சுரிக மின்ஹு லஹு சதகா, அதுவும் அவருக்கு சதக்கா செய்ததுடைய நன்மைகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தருகின்றான் என்பதாகவும், அதே போல மேலும் ஒன்று சொல்கின்றார்கள், வலா யர்ஸஉஹு அஹதுன் இல்லா கான லஹு சதகா. மேலும் அந்த மரத்திலிருந்து பறித்து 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 குறைய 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 இந்த மனிதனுடைய அந்த நன்மைகள் நிறைய வைப்பான் என்பதாக ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இங்கு பழங்கள் குறைகிறது, இங்கு இந்த சைடு வந்து அவனுடைய நன்மைகள் உயர்கிறது. ஒன்று குறைகிறது, ஒன்று உயர்கிறது இல்லையா? ரெண்டு சைடு கல்லை கட்டி உன்னை உன்னை தாழ்வாகவும் உன்னை உயரமாகவும் வச்சோம்டா மேலையும் கீழையும் போயிட்டு வருமா இல்லையா? இந்த சைடு வந்து இந்த மரம் நடு விஷயத்துல அந்த மேல் கீழ் என்பதே கிடையாது. ஒண்ணு குறையும், ஒண்ணு ஏறிக்கிட்டே தான் இருக்கு. அந்த ஏறுவது நன்மை, ஏறுவது என்னது? நன்மை. குறைவது அந்த மரத்தினுடைய கனிகள் இலைகள் என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவசியம் இல்லாமல் மரங்களை வெட்டாதீர்கள், தேவையில்லாமல் என்ன செய்யாதீங்க, மரங்களை வெட்டாதீர்கள். அதே நேரத்துல மரம் செடி கொடிகளை அழகுபடுத்தி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். அழகுபடுத்தி வைக்குதல் என்பது மனிதனை போலதான். நம்ம ஏனோ தானோன்னு பங்குற மாதிரி முடி வளர்ப்போம், முடி வளர்ப்போமா? வளர்க்க மாட்டோம். முடி தாடிகள் வள வள வளரும் பொழுது அது சிகை அலங்காரம் பண்ணுவோமா இல்லையா? அதே போன்று மரம் செடி கொடிகளுக்கும் சிகை அலங்காரம் இருக்கு. அதை அழகுபடுத்தி அதனுடைய கொப்புகள் கிளைகளை எல்லாம் அழகுபடுத்தி அழகாக நாம் வெட்டி அதை சரி செய்ய வேண்டும் என்பதாகவும் நமக்கு சொல்லித் தருவார்கள்.
இப்படி பலவிதமான நன்மைகளை தருவது என்பது நாம் நட்டக்கூடிய மரங்கள், செடிகள், கொடிகள் இவைகள்லாம் நமக்கு நன்மைகளை தரும். இதில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. திருடி சாப்பிட்டா கூட அந்த நன்மை உனக்கு வந்துரும்பா, கவலைப்படாதங்கிறாங்க. வேற ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் நட்டு வைத்த வைக்க வைக்கப்பட்ட அந்த மரத்தினுடைய கனிகளை கால்நடைகள் சாப்பிட்டால் அந்த இலைதழைகளை அந்த நன்மை உங்களுக்கு இருக்கு. பறவைகள் குருவிகள் சாப்பிட்டால் அதனுடைய நன்மைகளும் உங்களுக்கு இருக்கிறது. புழுப்பூச்சிகள் சாப்பிட்டால் அதனுடைய நன்மைகளும் அல்லாஹ் ஜல்லஷானஹு உங்களுக்கு தருவான். பறவைகள் இப்படி எல்லா யார் எந்தெந்த உயிரினங்களெல்லாம் இருக்கிறதோ அத்தனை உயிரினங்களும் அந்த மரத்தின் மூலியமாக பயனடையுது என்றால் அந்த பயன்பாட்டை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முழுவதுமாக நன்மையாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மாற்றி கொடுப்பான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில நமக்கு சொல்லுவாங்க. அதான் ஒருத்தர் சொன்னாரு, நிறைய பழங்களை சாப்பிடக்கூடிய ஒரு ஆய்வாளர் அவர் சொன்னார், அவர் சொல்றாரு, நான் பழங்களை சாப்பிட்டு விட்டு கொட்டைகளை தூக்கி எறிய மாட்டேன், அப்படியே ஒரு டப்பாவிலே அதை சேகரித்து நான் வைத்துக் கொள்வேன், அதை நான் பயண தோழனாக நான் வைத்திருப்பேன், பயண தோழனாக நான் வைத்திருப்பேன். எங்காவது வெளியூருக்கு செல்கின்ற பொழுது வறண்ட பூமிகள் இருந்தால் அந்த டப்பாவை திறந்து அப்படியே தூவி விட்டு விட்டு வந்து விடுவேன் என்பதாக அவர் சொல்றார். நான் தூவக்கூடிய அந்த விதைகள்ல ஒரு ஐம்பது விதைகள் முளைக்காவிட்டாலும் ஒரு முப்பதாவது முளைக்குமா இல்லையா அப்படிங்கிற எண்ணத்துல நான் செய்வேன் என்பதாக அவர் சொல்றார் என்றால் அதனுடைய நன்மைகள் எவ்வளவு அளப்பரியது என்பதை நாம் விளங்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டு பேச தொட்டு பேசாத தலைப்பும் கிடையாது, துறையும் கிடையாது, எல்லா விஷயங்களையும் தொட்டு பேசியிருக்காங்க. அந்த தொட்டு பேசிய விஷயங்கள் எல்லாம் இன்னும் நேத்தோ முந்தா நேத்தோ பேசிட்டு போகல. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் பேசி சாப்டரை ஃபினிஷ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வரக்கூடிய நபர்கள் அதனுடைய மகத்துவத்தை, தண்ணீருடைய மகத்துவம், மரத்தினுடைய மகத்துவம், அதனுடைய எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, ஆய்வாளர்கள் ஆய்வு செஞ்சு மக்களுக்கு சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்களோ அதையெல்லாம் முழுமையாக செய்து நன்மைகளை அடையக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.